முத்தாடும் முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. முத்தாடும் முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. நீயாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா, நீயாடி அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகைக் கண்டு மனமாடி வருகுதையா, மயிலாடும் அழகைக் கண்டு மனம் மாறி வருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. நானாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் வருகுதையா, மனமாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து சங்கமெல்லாம் பூசி வைத்து, சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா முருகையா வா வா. நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சில் உன்னை வைத்து, நீர் பூசி திலகம் வைத்து நெஞ்சில் உன்னை வைத்து, அன்பு பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்போம் வருவாயப்பா, அன்பு பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்போம் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. முருகா வா வா முருகா வா வா.